செய்வோம் என்ற நோக்கோடு 19/4/2024 அன்று நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாகை நாடாளுமன்ற தொகுதிக்கு
நாம் தமிழர் கட்சி அவர்கள்
மைக் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நோக்கி நீர்வளம், நிலவளம், காற்று வளம், சுற்றுச்சூழலை பாதுகாத்திடு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் மைக்கு சின்னம்.
வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது உங்களுடைய வாக்குகளை எல்லாம் ஒளிவாங்கி சின்னத்தில் அள்ளி தாருங்கள், ஒளிவாங்கி சின்னத்தில் அள்ளி தாருங்கள்.
அன்பார்ந்த தோப்புத்துறைவாழ் உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாக இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பல கட்சியின் வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளராகிய நான் மட்டும்தான் பொண்ணு, மற்ற எல்லாருமே ஆண். நீங்க எல்லாம் நினைக்கலாம், ஒரு பெண் என்பதற்காக எப்படி வாக்களிக்கலாம், எப்படி வாக்களிக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நான் உங்களுக்கு ஒரு உறுதியை கொடுக்குறேன். இதுவரைக்கும் நீங்கள் ஆண் எம்பிக்களை தேர்ந்தெடுத்தீங்க, எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுத்தீங்க. அவர்கள் உங்களுக்கு என்ன உரிமையை கொடுத்தார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். இதுவரைக்கும் காவேரிக்காக போராடிட்டு இருக்கோம், இதுவரைக்கும் மீனவர் பிரச்சனைக்காக போராடிட்டு இருக்கோம், இதுவரைக்கும் பல்வேறு பிரச்சனைகளுக்காக போராடிட்டு இருக்கோம். பள்ளிக்கூடத்துல நல்ல கட்டடம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி போராடி இருக்கோம். பள்ளிக்கூடங்கள்ல அரசு நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள்ல கழிப்பறை கிடையாது, ஆய்வகம் கிடையாது, நூலகம் கிடையாது, எதுவுமே கிடையாது. நல்ல அரசு மருத்துவமனை கிடையாது. நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையும் திருவாரூர் அரசு மருத்துவமனையும் மிக மோசமான நிலைமையில இருக்கு. இந்த வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏ இருக்கக்கூடிய, முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் OS Maniyan Nagapattinam அரசு மருத்துவமனையில போய் சிகிச்சை எடுத்துக்குவாரா? எடுத்துக்க மாட்டார். காரணம் என்ன? காரணம் என்ன தெரியும், அங்க போனா செத்து போயிடுவோன்னு தெரியும், அதனால செய்ய மாட்டார். இதுவரைக்கும் நீங்கள் தேர்ந்தெடுத்த ஆண் எம்பிக்கள் எம்எல்ஏக்களை விட உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு பிள்ளை, நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராகிய கார்த்தியா என்கின்ற நான் மிக சிறப்பான முறையில ஒரு அரசு நிர்வாகத்தை நாங்க செய்வோம். எப்படிப்பா நாங்க நம்புறது அப்படின்னா, இதுவரைக்கும் நாங்கள் நாம் தமிழர் கட்சி மக்களோடு மக்களாக நின்றிருக்கோம். இந்த மக்கள் குரல் மக்களவையில எதிரொலிக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தலில், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்துல வாக்களிங்க. தேசிய கட்சி, திராவிட கட்சி, பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் எந்த அரசியல் கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது. 8 கோடி தமிழ்நாட்டு மக்களோடு தான் கூட்டணி என்று மக்களை தேர்தல் களத்தில் தனித்தே சந்திக்கின்ற திராணி பெற்ற ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. அந்த கட்சியை கூட்டணி கூப்பிட்டார் மோடி. ஜஸ்ட் கெட் அவுட் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடையே வந்து நிக்கிறோம், உங்களிடையே வந்து நிக்கிறோம். திமுக எதுவுமே பண்ண முடியாது.
ராணுவ கட்டுப்பாடோடு இது தமிழக தலைவர் பிரபாகரனின் பிள்ளைகள் ஒரே வரிசையாக நேர்த்தியாக செல்வார்கள், யாருக்கும் இடையூறு இல்லாமல்.